அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மின் இணைப்பில் வரப்போகும் புதிய மாற்றங்கள், ஏழு புதிய திட்டங்கள் மின் வாரியம் வெளியிட்டுள்ளது. அதன்படி என்ன முக்கியமான திட்டங்கள், என்ன மாற்றங்கள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு மின் வாரியத்துறை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள், மின் இணைப்பு பற்றியும் பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழகத்தில் குறிப்பிட்ட நபர்கள் மட்டும்தான் பழைய மீட்டர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சில பேர் வந்து புதிய மீட்டர் பயன்படுத்தி வராங்க. ஒரு சில பேர் வந்து அட்வான்ஸாக எந்த மீட்டர் வந்திருக்கோ அதை பயன்படுத்தி வராங்க. இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களில் உங்கள் வீட்டுக்கு மின்வாரியத்துறையிலேருந்து ஆள் அனுப்பாமலேயே டைரெக்டாக நீங்கள் பணம் அனுப்பும் வசதி கொண்டு வரப்பட்டிருக்காங்க. ஒரு புதிய செயலியும் அறிமுகம் செய்யப்பட்டிருக்காங்க. அதாவது மின்வாரியத்துறையிலேருந்து டைரெக்டாக உங்களோட வீட்டுக்கு வந்து எவ்வளோ ரூபாய் வந்திருக்கு, எத்தனை யூனிட் ஓடி இருக்கு எல்லாமே அவங்க பதிவு பண்ணதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஒரு எஸ்எம்எஸ் வரும். அந்த எஸ்எம்எஸ் வாயிலாக நீங்கள் டைரெக்டாக போயிட்டு கட்டலாம். இல்லை ஜிபே இல்லை ஃபோன்பே அப்படின்னு பல வசதிகள் மூலியமாக நீங்கள் ரீடிங்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கட்டலாம். ஆனால் இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களில் அவங்களே ஒரு புதிய அப்ளிகேஷனை கொண்டு வர போகிறாங்க. அதாவது மின் வாரியம் இணையதளம் cellphone app Bharat bill pay வாயிலாக டிஜிட்டல் முறையில் செய்து கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டாங்க. முந்தைய மின் கட்டணம் ரசீது பெற விரும்புவோர் அதை வெப்சைட்டில் டவுன்லோட் செய்து கொள்ளும் வசதியும் அறிமுகம் செய்யப்படுத்தி வராங்க. அதன்படி மின் வாரியத்தின் எக்ஸ் என்ற வெப்சைட் வாயிலாக T N E B net dot O R G slash அப்படின்ற வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் நேரடியாக மின் இணைப்பு எண், ரசீது தேதி மற்றும் ரெஸ் ரசீதை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என தற்போது மின்வாரியத்துறை அறிவிக்கப்பட்டாங்க. இப்படி எண்ணற்ற வசதி எல்லாமே மின்வாரியத்துறையிலிருந்து அவ்வப்போது அறிவிக்கப்பட்டு வராங்க. இது தொடர்பாக தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தின் வாயிலாக பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் அவ்வப்போது கொடுக்கப்பட்டு வராங்க. மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தில் தாழ்வழுத்த மின் இணைப்பு பிரிவில் தள பணிகளை மேற்கொள்வதற்கான ஆண்ட்ராய்டு செயலியும் உருவாக்கப்பட்டு வருவதாக தற்போது மின்வாரியத்துறையிலிருந்து அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக தமிழகத்தில் இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களில் ஸ்மார்ட் மீட்டர் பயன்படுத்தும் முறை வந்து அறிமுகம் செய்யப்பட்டு வருவதாக தற்போது மின்வாரியத்துறையிலிருந்து அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி எண்ணற்ற வசதிகள் அறிவிக்கப்பட்டு வரும் நிலையில் மீண்டும் ஒரு புதிய செயலி அறிமுகப்படுத்தப்படும் என மின்வாரியத்துறையிலிருந்து அறிவிக்கப்பட்டார்கள். நன்றி, வணக்கம்.